உபத்திரவம் நல்லது. எப்படி நல்லதா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? நம்முடைய வாழ்க்கையில அநேக பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள், பிரச்சனைகளின் மத்தியில வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது என்னுடைய கஷ்டம் எனக்கு நல்லதா இருக்குன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? ஆமாங்க, கஷ்டத்தின் மத்தியில தான் நாம் அநேக காரியங்களை அறிந்து கொள்ள முடியும். வேதத்திலும் கூட காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம். அந்த உபத்திரவத்தின் மத்தியில நாம் கர்த்தரை தேடும்போது நம்முடைய வாழ்க்கையில அவரையே விசுவாசித்து கர்த்தர் நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார் என்று நீங்க விசுவாசித்து பாருங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அதி சீக்கிரமாக மாற்றி உங்க பிரச்சனையே உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும்படியான காரியங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். பிரச்சனைகளையும் பாடுகளையும் குறித்து நீங்க சோர்ந்து போகாதிருங்க. அந்த பிரச்சனைகளிலே கர்த்தர் உங்களை மேன்மையாக வைக்க ஆயத்தமாக இருக்கிறார். கர்த்தரையும் விசுவாசிப்போம், முழு இருதயத்தோடு தேடுவோம். அப்படி தேடும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்களையும் மகிமைக்குரிய காரியங்களையும் செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.